என்னப்பா உன் காதலி வரவே இல்ல?
டேய் விஜி, உன் பெட்டு பணத்தை கொடுத்துறேன், வாடா போலாம்.
இது பெட்டிங் பணத்துக்காக இல்லம்மா, சவாலுக்கு சவால்.
என்ன விஜய், பாலுவோட காதலி இன்னும் வரலையா?
அவ என் காதலி இல்ல, என் கழுத்தை அறுக்கிறவ.
லவ் பண்றதுக்கும் துணிவு வேணும். திருட்டுத்தனமா காதலிச்சா இதுதான் கதி.
இருந்தாலும் லவ் பண்றதுல ஒரு தினுசான த்ரில் டென்ஷன் இருக்கு ஹேமா.
ஆமா ஆமா, முதல்ல மஜாவா இருக்கும், அப்புறம் எல்லாம் குப்பை ஆயிடும். Hi hundred rupees friend, காமியார் காமியார்.
என்ன?
இது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த இதை சாப்பிடு, வச்சுக்க.
Thank you.
ம் ஆ, யாரு யாரா இருந்தாலும் என்கிட்ட சொல்லி இந்த புட்டில குத்திடுறேன்.
அவன் என்ன அடிக்கிறாமா? அவன் தான். அவன்.
ஓ, நீங்க இங்க, ஜோடி இங்க. ஆ, சொல்ல போறேன் சொல்ல போறேன். நீங்க இங்க இங்க நீங்க சொல்லிடுவேன். உள்ளத சொல்ல போறேன், உண்மையை சொல்ல போறேன். உங்களை அன்னைக்கு அவன் இங்க இதே இடத்துல சேம் பிளேஸ் you know.
என்ன சீக்ரெட்டு? என்ன?
பத்து ரூபா எனக்கு கொடுத்து தண்ணி அடிச்சுட்டு மஜாவாருன்னா. அதுதான் அவன் பத்து ரூபா கொடுத்தான், கொஞ்சம் தண்ணி போட்டான், பாட்டில் காலி ஆயிடுச்சு. அவன் பத்து ரூபா கொடுத்தான். அண்ணி
Keep this hundred rupees.
வேணாம் வேணாம், நிஜமா வேணாம்.
வேணா? நிஜமா வேணா? ஓகே,
ஏய் ஏய், வேணான்னா வேணும், வேணான்னா நம்ம பாஷையில வேணும். Thank you very much.
ஆளை விடுங்க.
ஏய் ஏய் ஃப்ரெண்ட், இந்த லவ்வை கிரியேட் பண்ணவங்க யாருன்னு தெரியுமா? இந்த லவ்வை கிரியேட் பண்ணவன் யாரு
இந்த விஷயத்துல நான் ஹெல்ப் போடு, எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை விட்டுரு.
தெரியலன்னா சொல்லு மடப்பையன், நான் எதுக்கு இருக்கிற? இந்த லவ்ங்கிற விஷக்காத்து எல்லா இடத்துலயும் வீசி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா இளைஞர்களையும் பைத்தியமாக்கிடுச்சு.
அருவை மன்னரே, என்னை விட்டுடுங்க ஐயா.
You go you go you go, don't stay at all.
Thank you.
ஏய் ஏய் ஏய், நூறு ரூபா கொடுத்துருக்க, உனக்கு ஃப்ரீயா ஒரு அட்வைஸ் தரேன் பாரு. இந்த லவ், மோகம், ஸ்நேகம் இதெல்லாம் பெரிய பொய் பொய் பொய்.
S S S S, என்னை விட்டுடு, என்னை வரட்டுமா?
Okay okay, you go, don't stay at all.
Thank you.
ஏய் ஏய்,
நான் போறேன்ப்பா, இல்லைன்னா நானும் இவன மாதிரி ஆயிடுவேன். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் வர போறீங்களா இல்லையா?
ராத்திரி பன்னெண்டு மணி ஆனாலும் சரி, இவன் காதலி இங்க வர்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர்றதில்ல.
ம், உங்க இஷ்டம். Balu, best of luck.
Viji கண்ணா, உன் கால்ல விடுறேன், வாடா போலாம்.
வானம் அடிஞ்சு பூமியில விழுந்தாலும் சரி, கடலை வத்தினாலும் சரி, சூரியனும் சந்திரனும் லீவ் எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன மட்டும் அசைக்க முடியாது பாலு.
ம், அப்புறம்
அப்புறம் என்ன, விழுப்புரம் போயும் போயும் ஒரு லம்பாடி பண்ண லவ் பண்றான். சரி, அவன் யாராவது இருக்கட்டும், அட்லீஸ்ட் அந்த ஆட்டக்காரி முகத்தையாவது காட்ட சொல்லக்கூடாதா?
என்ன பாலு? ஓ, மணி ஒன்பதுக்கு மேல ஆகுதே, போய் படுங்களேன்.
அவன் இன்னும் சோறே சாப்பிடலையே.
தினசரி அவன் நம்ம வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கும் போர் அடிச்சிருச்சு. பாவண்டா, இன்னைக்கு மட்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு விடு. இல்லையா பாலு?
போயிட்டு வரேன் விஜி.
பாலு, டாடி, அவனை நீங்க இப்படி பேசிருக்கவே கூடாது.
ஆ ஆமாண்டா, நான் நிஜத்தை சொன்னா நெருப்பா சுடும்பா. ஆ, அது என்ன, நம்ம நாய். நாமெல்லாம் அதை எவ்வளவு பிரியமா வளர்க்கிறோம். அதுக்காக அதை பூஜை அறைக்குள்ள நாம வர விடுறோமா? அப்படியே வரவிட்டாலும் அதை தெய்வமா நினைச்சு கும்பிடுறோமா?
டாடி, நீங்க இன்னொரு தடவை பாலுவை பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க என்னால பொறுக்க முடியாது.
ம், குழந்தை புத்தி. அது சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. சிவ பூஜையில கரடி மாதிரி அவனை போய் பக்கத்திலேயே இவன் எதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கணும்? இவனுக்கு புத்தி கித்தி இருக்கா?
நீங்க வயசுல பெரியவங்க, உங்களுக்கு இருக்கிற அறிவெல்லாம் எனக்கு இல்ல.
ஆஹா, நான் என்ன சொல்லிட்டேன்? அது என்ன, நம்ம நாய். நாமெல்லாம் அதை எவ்வளவு பிரியமா வளர்க்கிறோம். அதுக்காக அதை பூஜை அறைக்குள்ள வரவிடுறோமா? அப்படியே வரவிட்டாலும் அதை தெய்வமா நினைச்சு கும்பிடுறோமா?
ஏ பூபி, கீப் குவைட். சரி வரேன்.
தூக்கம் வரல, அதான். Good night.